வணக்கம் BKK. நீங்கள் சொன்ன அஃபர்மேஷனும் நீங்கள் சொன்ன ப்ரேயர்ஸையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அதனால் என் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துட்டு சேஞ்ச் ஆச்சு. இப்போ வந்துட்டு நான் நார்மல் டெய்லர் இல்லாமல் டெய்லராக இருந்தேன்னா இப்போ டிசைனர் ஆகி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இது போக ஏப்ரல் 26 வந்துட்டு ஒரு ஃபேஷன் ஷோவும் பண்ண போகிறேன்.
நன்றி.
நன்றி. Thank you for universe. அதுக்கப்புறம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி அம்மா.
வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. நேற்று 2-3 பேர் வந்து சத்தமே கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. I hope இன்னைக்கு உங்களுக்கு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பல விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொண்டோம். நல்லதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன் கெட்டதை தெரிஞ்சுக்கணும்னா அப்பதான் எது நமக்கு நல்லதுன்னு நமக்கு வாழ்க்கையில புரியும். அதனால கெட்டதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அம்மா என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, 12 வயசு பெண் குழந்தைக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்? முதல்ல 12 வயசு பெண் குழந்தைக்கு ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு, காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், அப்புறம் வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், அம்மா அப்பாக்கெல்லாம் அப்படின்னு, ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டாலே அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பூ போல அதை வளர்க்கணும். ஏன்னா பெண் குழந்தை நம்ம வீட்டில் இருக்க போகிறது நம்மளை மாதிரி. அட் the same time அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரணும். முக்கியமாக குட் டச், பேட் டச். ஒரு ஆண் தொடும்போது அதனுடைய குட் டச், பேட் டச் சொல்லிக் கொடுக்கணும். இது தப்பான விஷயம், இது சரியில்லாத விஷயம். தெரியாத ஆண்கள் கூட பேசக்கூடாது, பெண்கள் கூட யாருடையும் பேசக்கூடாது. தெரியாதவங்க ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது. யாரா பேச்சு கொடுக்க வந்தா அவாய்ட் பண்ணிட சொல்லுங்க. ஏன்னா இது ரொம்ப கிரிட்டிக்கல் ஏஜ். 12லேருந்து 18 வரைக்கும் அப்படியே மனசு வந்து கெட்டிப்படாது, ஒரு ஃப்ளூயிடா இருக்கும். அப்படியே எது வந்தாலும் அப்சர்வ் பண்ணி எல்லாமே ஆச்சரியமா, எல்லாமே சந்தோஷமா, நல்லது கெட்டது புரியாத வயசு 12 to 18. புரிந்தா? எஸ்பெஷலி பெண்கள் ரொம்ப ஃப்ளூயிட், ரொம்ப சாஃப்ட். அதனால கரெக்டான விஷயங்கள் சொல்லணும். அவங்கவுங்க ரிலிஜன் பிரகாரம் அந்த பைபிளோ குரானோ இல்லை பகவத்கீதையோ இல்லாட்டி நம்ம தமிழ் பாடல்களோ சொல்லிக் கொடுக்கணும். பூஜை சொல்ல சொல்லிக் கொடுக்கணும். சின்ன சின்ன சமையல் விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சாலட் பண்ணு, ஒரு ரசம் வெய்யி, கையை காலை சுட்டுக்காம செய்யணும். அதே மாதிரி எல்லாத்தையுமே அவசரப்பட்டு பதில் பேசாத, காதுல வாங்கிக்கோ அப்புறம் பதில சொல்லு அப்படின்னு. கண்டிப்பா பெண் குழந்தைகள் தகப்பனே ஆனாலும் அவர் மீது கை தொட்டு பேசக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா அப்பாவும் நல்லவங்க தான், பொண்ணுக்காக உயிரே கொடுப்பாங்க. தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும் தந்தையின் அன்பின் முன்னே. அப்படிப்பட்டவங்க இருந்த போதும் சில விஷயங்கள் நாம ஃபாலோ பண்ணிக்கணும். என்ன ஃபாலோ பண்ணிக்கணும்னா, அந்த தனிமைப்படுத்துவது. ரொம்ப தனிமை இல்லை, அப்பாட்ட எல்லாம் பேசலாம், எல்லாம் சொல்லலாம், அண்ணங்கிட்ட பேசலாம். ஆனால் ஒரு பிசிக்கல் டச் இல்லாமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் தான் அப்பா தானே மாமா தானே கிடையாது. அந்த 12 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் பொண்ணை வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கிறது பெரிய பெரிய பொறுப்பு. அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நெருப்புன்னு சுட்டா வாய் வந்துடாது. இந்த மாதிரி யாராவது பேசினா தொட்டா ஒத்துக்காது. Don't touch me அப்படின்னு சொல்லுங்க. Don't touch me, you can talk but don't touch me. பேசுங்கள், ஆனால் இது பண்ணாதீங்க, தயவு செய்து என்ன தொடாதீங்க அப்படின்னு மாத்திரம் சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நீ நல்லவள், நீ தைரியசாலி, தாய், நீ ஒரு பெண், நாளைக்கு ஒரு மனைவி, பிறகு தாய், ஒரு பொறுப்புள்ள மகள் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே சொல்லிக் கொடுங்க. அதை வந்து கொஞ்சம் போற்றி வளருங்க. பெண்களுக்கு அன்பை நிறைய கொடுங்க, போற்றி வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்து செய்ய வேண்டாத விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடு, அது கிடையாது. போற்றி வளர்க்குறது அன்பாக சந்தோஷமாக அதுக்கு பிடிச்ச சாப்பாடு கொடுத்து, பிடிச்ச துணிமணி எடுத்து கொடுத்து, அடக்க ஒடுக்கமாக எப்படி இருக்கிறதுன்னு உங்கள் பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லியே கொடுத்தாங்க. இதுதாங்க பெண்கள் பூ போல ரொம்ப கசக்காம தூரத்தில் வச்சு மணந்து பார்த்து சந்தோஷப்படுங்க. இதுதான் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இன்னைக்கு நம்ம டாபிக்கு வருவோம். நிறைய நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நிறைய லா படிச்சிருக்கோம். லா ஆஃப் அட்ராக்ஷன். எந்த பொருளை நீ விரும்புகிறாயோ அதை ஆழ் மனதில் கொண்டு சென்று அதை உணர்வுகளோடு எண்ணங்களோடு சரியான வார்த்தையை உபயோகப்படுத்தி எடுப்பதுதான் law of attraction. Law of detachment. அப்படி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல வரவழைத்த அந்த விஷயத்தை, கேட்கின்ற அந்த விஷயத்தை அப்படியே தூரம் இருந்து பார்க்கணும். ஓடி போய் ஐயோ கிடைச்சிட்டா என்ன பண்றது, கிடைக்காட்டி என்ன பண்றது அப்படின்னு நினைக்க கூடாது. கிடைத்து விட்டது வந்துவிடும். டிட்டாச் யுவர்செல்ஃப், அதிலிருந்து விலகி விடுங்கள். பிறகு லா ஆஃப் கர்மா, நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் முளைக்கும். அதுதான் லா ஆஃப் கர்மா. செய்கின்ற என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும், என்ன விதைக்கிறாயோ அதுதான் நடக்கும். இதுதான் லா ஆஃப் கர்மா. அடுத்தது என்னன்னா லா ஆஃப் ஒரு second, vibration. Law of vibration.
எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல அப்படி அலைவரிசையில் தான். வார்த்தைக்கும் ஒரு அலை, நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அலைவரிசை உண்டு. நான் சொல்றது அப்படியே எதிரொலிக்குது. எனக்கே நான் கேட்டதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னா நான் அதை பற்றியே தான் பேசிட்டே இருக்கேன், அதை பற்றியே தான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட பேசி முடிஞ்சோடனே ஆஃபீஸ் போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருப்பேன். செஞ்சு முடிச்சோடனே அப்புறம் என்னெல்லாம் நோட்ஸ் எடுத்து என்னெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து என்னெல்லாம் உங்களிடம் சேர்ப்பது அப்படிங்கிற ஒரு யோசனையில பிரபஞ்சத்தை பற்றி மாத்திரம் இப்பெல்லாம் நினைக்கிறேன். கடந்த ஒரு வருஷமா ரொம்ப ஸ்ட்ராங்கா பிரபஞ்சம். அதனால அந்த வைப்ரேஷன், அந்த அலைவரிசை ரொம்ப முக்கியம். அது லா ஆஃப் வைப்ரேஷன். அப்புறம் law of cause and effect. ஒரு விஷயம் நாம இப்படி செஞ்சா நல்லது செய்தால் நல்லதே நடக்கும், தப்பு செய்தால் தப்பு தவிர வேற எதுவுமே நடக்காது. இது கர்ம வினை போலதான். என்னை விதைத்தாயோ அதுதான் எண்ணெயாக வரும். எள்ளை விதைத்தால் எள்ளு வரும், கல்லை விதைத்தால் மண்ணுதான் வரும். நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் அனைத்தும் மிக அருமையான சந்தோஷமான நல்ல எண்ணங்களாக விதைக்க வேண்டும். காஸ் இது நடந்ததுனால எஃபெக்ட் இது நடந்தது. அது இவர் இருக்கார்ல ஐன்ஸ்டைன், அவர் சொல்லியிருக்காரு, every action has a opposite or equal reaction. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஈக்குவலா ஒரு ரியாக்ஷன் வரும். அப்படி அதுக்கு எதிர்மறையா ஒரு விஷயம், எதிராக ஒரு விஷயம் வரும். அது நேர்மறையான விஷயமா இருக்கலாம், எதிர. அதுதான் law cause and effect, law of cause and effect. இப்போ இந்த லால இதெல்லாம் சேர்ந்தது தாங்க நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன். பிரபஞ்சத்தை கேட்பது, அஃபர்மேஷன், காட்சிப்படுத்துதல், எழுதுவது. எனக்கு இது தேவை கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி நம்ம எழுதுறோம்ல, அதுதான் இது. உங்களை சுற்றி இந்த உலகம் பிரகாசிக்கும். எப்படி? நீங்க பிரகாசமானவங்க, உங்களுடைய எண்ணங்கள் நல்லதா இருந்தா உங்களை சுற்றி உள்ள அந்த உலகமே பிரகாசிக்கும். நீங்கள் ஒரு மலை உச்சியை அடைந்தால் அது அடுத்த மலை உச்சியின் அடிவாரமாகும். புரிந்தா? திரும்பி மேல் நிற்கவே முடியாது. நோ ஸ்டாக்னேஷன், நிற்க கூடாது. புரிஞ்சுதா? அது அடுத்து அடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருக்கணும். இப்படி சொல்லுங்கள், செல்வ செழிப்புடன் வாழ்கிறேன், பணம் என் தேவைக்கு மீறி அதிகமாக என்னிடம் இருக்கிறது. நான் நல்லதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன் கெட்டதை தெரிஞ்சுக்கணும்னா, அப்பதான் எது நமக்கு நல்லதுன்னு நமக்கு வாழ்க்கையில புரியும். அதனாலதான் கெட்டதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அம்மா என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, 12 வயசு பெண் குழந்தைக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்? முதல்ல 12 வயசு பெண் குழந்தைக்கு ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு, காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், அப்புறம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அம்மா அப்பாக்கெல்லாம் அப்படின்னு, ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டாலே அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பூ போல அதை வளர்க்கணும். ஏன்னா பெண் குழந்தை நம்ம வீட்டில் இருக்க போகிறது நம்மளை மாதிரி. அட் the same time அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரணும். முக்கியமாக குட் டச், பேட் டச். ஒரு ஆண் தொடும்போது அதனுடைய குட் டச், பேட் டச் சொல்லிக் கொடுக்கணும். இது தப்பான விஷயம், இது சரியில்லாத விஷயம். தெரியாத ஆண்கள் கூட பேசக்கூடாது, பெண்கள் கூட யாருடையும் பேசக்கூடாது. தெரியாதவங்க ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது. யாரா பேச்சு கொடுக்க வந்தா அவாய்ட் பண்ணிட சொல்லுங்க. ஏன்னா இது ரொம்ப கிரிட்டிக்கல் ஏஜ். 12லேருந்து 18 வரைக்கும் அப்படியே மனசு கெட்டிப்படாது, ஒரு ஃப்ளூயிடா இருக்கும். அப்படியே எது வந்தாலும் அப்சர்வ் பண்ணி எல்லாமே ஆச்சரியமா, எல்லாமே சந்தோஷமா, நல்லது கெட்டது புரியாத வயசு 12 to 18. புரிந்தா? எஸ்பெஷலி பெண்கள் ரொம்ப ஃப்ளூயிட், ரொம்ப சாஃப்ட். அதனால கரெக்டான விஷயங்கள் சொல்லணும். அவங்கவுங்க ரிலிஜன் பிரகாரம் அந்த பைபிளோ குரானோ இல்லை பகவத்கீதையோ இல்லாட்டி நம்ம தமிழ் பாடல்களோ சொல்லிக் கொடுக்கணும். பூஜை சொல்ல சொல்லிக் கொடுக்கணும். சின்ன சின்ன சமையல் விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சாலட் பண்ணு, ஒரு ரசம் வெய்யு, கையை காலை சுட்டுக்காம செய்யணும். அதே மாதிரி எல்லாத்தையுமே அவசரப்பட்டு பதில் பேசாத, காதுல வாங்கிக்கோ அப்புறம் பதில சொல்லு அப்படின்னு. கண்டிப்பா பெண் குழந்தைகள் தகப்பனே ஆனாலும் அவர் மீது கை தொட்டு பேசக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா அப்பாவும் நல்லவங்க தான், பொண்ணுக்காக உயிரே கொடுப்பாங்க. தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும் தந்தையின் அன்பின் முன்னே. அப்படிப்பட்டவங்க இருந்த போதும் சில விஷயங்கள் நாம ஃபாலோ பண்ணிக்கணும். என்ன ஃபாலோ பண்ணிக்கணும்னா, அந்த தனிமைப்படுத்துவது. ரொம்ப தனிமை இல்லை, அப்பாட்ட எல்லாம் பேசலாம், எல்லாம் சொல்லலாம், அண்ணங்கிட்ட பேசலாம். ஆனா ஒரு பிசிக்கல் டச் இல்லாம பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். நீங்க தான் அப்பா தானே மாமா தானே கிடையாது. அந்த 12